ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog பார்க்கலாங்க. இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இதோட ஷார்ட்ஸ் கூட நான் முன்னாடியே ஷேர் பண்ணிட்டேன். Vlog தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இது கரெக்டாக சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு, அதாவது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எடுத்த vlog தான். அதுக்கு மொதல் நாள் நாங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். புது வீடு தாங்க இது, அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ புது வீட்டில் நம்ம கொண்டாடக்கூடிய முதல் தமிழ் புத்தாண்டு. அதுக்கு மொதல் நாள் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த புது வீட்டுக்கு அதுக்கும் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டே இருக்காங்க அப்படிங்கிறனால டஸ்ட் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ மறுபடியும் நான் பூஜை ரூம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். சித்திரக்கனியை எடுத்து வைக்கிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். இங்கே ரூமில் பார்த்தீங்கன்னா பிரத்திக்கும் மித்துக்குட்டியும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுவும் நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு தூக்கமே வரல. அதுவும் இல்லாமல் நாங்கள் வீடு இன்னும் ஷிஃப்ட் ஆகலைங்க. இந்த ஒன் வீக்கில் ஷிஃப்ட் ஆயிடுவோம், கம்ப்ளீட்டாக ஷிஃப்ட் ஆயிடுவோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அன்னைக்கு சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பெயிண்டிங் ரீடச் வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்ததுனால சித்திரக்கனி மட்டும் இங்கேயே வச்சு பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டு போய்க்கலான்ட்டு அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் அங்கே புது வீட்டில் தான் இருந்தோம். ஸோ நைட்டு, அது முத நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி இருக்கும். அப்போ தான் நான் அந்த பழங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
இப்போ டைம் என்னென்னா ப ஒரு பதினொன்றரை இருக்குமா டைம், பதினொன்றரை. ரொம்ப டல் ஆயிடுச்சு. அது நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் முகத்தில் தெரியும் அந்த டல்னஸ். பரவாயில்ல, இருந்தாலும் நல்லா இருக்கு. புது வீட்டில் ஃபஸ்ட்டு சித்திரக்கனி இல்லையா, அதனால அது ஒரு இனம் புரியாத ஒரு ஹாப்பினஸ் இருக்குது.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னைக்கு காலையில் நேரமே எந்திரிச்சு சித்திரக்கனி முகத்தில் தான் முழிக்கணும். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சித்திரக்கனி பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி வழிபடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். பூஜை ரூமில் லைட்டிங்ஸ் எல்லாமே போட்டாச்சுங்க. அந்த ஃபோட்டோஸ் மட்டும் இன்னும் புதுசாக எதுவும் வாங்கலை. அது எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் செலக்ட் பண்ணி வாங்கணும். கம்ப்ளீட்டாக நம்ம இங்கே ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றும் அரேஞ்ச் பண்ணி, அதாவது ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ அடுத்த நாள் காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் எழுந்திரிச்சு சித்திரக்கனி முகத்தில் தான் முழிச்சோம். விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அன்னைக்கு டே அந்த மாதிரி தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் ரெடி ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வீட்டுக்கு போயிட்டோம். கொஞ்சம் திங்ஸும் எடுக்க வேண்டியிருந்தது. கிச்சனில் சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியிருந்தது. எல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் வாங்க வேண்டியிருந்துச்சு. வாங்கிட்டு அப்புறமா நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோம். பாட்டியும் எங்கள் கூட இருந்தாங்க. சமையலுக்கு தேவையான அந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு அதெல்லாம் உளிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் அங்கே வந்ததும் பார்த்தீங்கன்னா கை காலே ஓடலை. புது கிச்சனுக்கு அதுக்கும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அது எப்படி இருந்தாலும் அப்படிதானே, ஒரு புது இடம் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு டைம் ஆகும் இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட்டு சமையல் பண்ணுறேன் இந்த ஹாப்ல அப்படிங்கிறனால சாமி கும்பிட்டு பொட்டு வச்சிட்டு இருக்கேன். இதுக்கு கிச்சன்லேயும் இன்னும் ஒரு சில வேலைகள் பெண்டிங் இருக்குங்க. ஒரு சில யூனிட்ஸ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருந்தது. அது மறுபடியும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ டைம் ஆகும்னு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி பாலை காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் அடுப்பில் வச்சுருக்கேன். லஞ்ச் வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே அன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு. அதுக்குள்ளே ரொம்ப பசி ஆயிடுச்சு. அதனால காஃபி போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பால் காஞ்சதுமே சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பும் அடுப்பில் வச்சுட்டேன். எப்பவும் வைக்கிற மாதிரி தான் சாம்பார், புதுசாக ஒரு மெத்தட்லாம் எதுவும் இல்லை. பருப்பு அடுப்பில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கும் ரசத்துக்கும் புளி ஊற வச்சிடலான்ட்டு அதுவும் ஊற்றி வச்சுட்டேன். இந்த டைமுக்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு காஃபியும் பப்ஸும் சாப்பிட போயிட்டோம். நான், பாட்டி, பசங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா சொன்னேன் இல்லையா, லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால ஹஸ்பண்ட் பப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் உட்காந்து. அப்புறம் நான் இன்னொன்றும் ஷேர் பண்ணிடலாம்னு நினச்சேன். இந்த சாரீ டீட்டெயில்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது ஷார்ட்ஸ், அதுக்கப்புறம் போஸ்ட் போட்டிருந்தேன் இல்லையா, அதுலேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த சாரீ ஒரு பியூர் காட்டன் சாரீ தான். லாஸ்ட் டைம் அம்மா ஊருக்கு வந்திருந்தப்ப நெகமம் போயிருந்தோம் அப்படின்னு கூட ஒரு vlogல சொல்லியிருந்திருப்பேன். அங்கே வந்து லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ன்னு ஒரு ஷாப் நினைக்கிறேன், அங்கே தான் எடுத்தோம். ஒரு பியூர் காட்டன் சாரீ தான். இதுக்கு நான் வந்து அமேசான்லேருந்து வாங்கின ப்ளவுஸ் தான் பேர் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸ் மட்டும் அமேசானில் வாங்கினது. சிம்பிளான சாரீ தான். அன்னைக்கு ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால ஒரு காட்டன் சாரீ கட்டினா நல்லா இருக்கும்ன்ட்டு அதை எடுத்து கட்டியிருந்தேன்.
எனக்கு ஒரு பார்சல் வந்துருந்துச்சு, நேத்தே வந்துருச்சு. என்னோட ஃப்ரெண்ட் அனுப்பிச்சது தான். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சித்திரை கனி அன்னைக்கு நான், அதாவது சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு புது வீட்டில் போய் சமையல் பண்ணுவோம், பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது சித்திரை ஒன்று அன்னைக்கு சமையல் பண்ணீங்கன்னா அது என்னோட மசாலா தூள் தான் நீங்கள் சமையல் பண்ணணும் அப்படின்னாங்க. இது வந்து Madurai Virunthu masala அப்படிங்கிற பேரில் அவங்க பிராண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க மசாலா பவுடர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. அதாவது மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வெஜ் ஐட்டம்ஸில் சாம்பார் தூள், ரசப்பொடி, குழம்பு மிளகாத்தூள், அந்த மாதிரி வெஜ் ஐட்டம்ஸ் என்னென்ன பொடி இருக்கோ அதெல்லாமே. அதே மாதிரி நான்வெஜ்லேயும் chicken masala, mutton masala, chicken sixty five masala, மீன் வறுவல் மசாலா, மீன் குழம்பு மசாலா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த பேக்கிங் எப்படி, இந்த பேக்கிங்லாம் பண்ணும்போது என்கிட்ட ஐடியாஸ் கேட்டாங்க. அந்த பாட்டில்லாம் எப்படி லேபிள் ஓட்டலாம், அந்த பாட்டில் மூடி என்ன கலர்ல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் என்கிட்ட கேட்டாங்க. பட் ஹோல் ஐடியா அவங்களோட இதுதான். இதை பாருங்க பேக்கேஜிங், நான் மிரண்டுட்டேன் உண்மையாகவே பேக்கேஜிங் பார்த்துட்டு. அங்கேருந்து சொல்லும் போது எனக்கு ஃபோட்டோஸ் பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரியல, பட் நேரில் பார்க்கும்போது வேற லெவலில் இருக்கு உண்மையாகவே. பேக்கிங் பாருங்க, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் வீட்டிலேயே வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இது ஒரு காம்போ பாக்ஸு. காம்போ பாக்ஸில் வெஜ் வேணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வெஜ் மசாலா ஃபுல்லாக வரும். நான்வெஜ் வேணும் அப்படின்னா நான்வெஜ் மசாலா ஃபுல்லாக வரும். எனக்கு இது வீட்டிலே பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு க்ரீட்டிங் நோட் வேற அனுப்பிச்சிருந்தாங்க, ஸ்பெஷல் நோட். எனக்கு இது பார்த்த உடனே கொஞ்சம் ஒரு க்ளோஸ் டு ஹார்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப thanks Sathya. எனக்கு உண்மையாகவே அதை விட இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது இந்த நோட் பார்த்ததும். சத்யானா யாருன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் முன்னாடி ரெண்டு மூணு vlogs கூட சொல்லியிருந்திருப்பேன். விருக்ஷம் பேக்கிங் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு கேக் நான் அவங்க கிட்ட தான் படித்தேன். ஸோ அவங்க தான் அதை சொல்லி கொடுத்தாங்க, கிளாஸஸ்லாம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ பொடி ஐட்டம்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இது வந்து ஒரு அஞ்சரை பெட்டி கான்செப்ட் தான். ஒரு ஏழு வகையான மசாலா பொடி வச்சுருக்காங்க. இது எனக்கு வந்து அனுப்பும்போது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது வெஜ் மட்டும் இல்லாமல் நான்வெஜ் பொடி ஐட்டம்ஸும் சேர்த்து அனுப்பிச்சிருக்காங்க. கூடவே ரெண்டு உட்டன் ஸ்பூன். இது எல்லாமே கிளாஸ் பாட்டில் தான். கிளாஸ் பாட்டில் தான் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து மிளகாத்தூள், சாம்பார் தூள், அப்புறம் ரசப்பொடி, இது மூணும் யூஸ் பண்ணி குக் பண்ணலான் இருக்கேன். இது வந்து ப்ரொமோஷன் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக அவங்க சென்ட் பண்ணது தான். அதுவும் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட ஒப்பீனியன் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. எந்த ஒரு பொருள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும், இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீயக்காய் தூள், அதுக்கப்புறம் பாத் பவுட்ரு, ஹேர் ஆயில் எல்லாமே சென்ட் பண்ணாங்க. எல்லாமே எங்ககிட்ட அனுப்பிச்சு ஒப்பீனியன் கேட்பாங்க, நல்லா இருக்கா இல்லையான்ட்டு. அந்த மாதிரி அனுப்புனது தான். பார்க்கலாம், இது நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஹானஸ்டான ஒப்பீனியன் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு.
சாம்பாருக்கு காயெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் சாம்பார் தூள் போட்டுக்க போகிறோம்.
எப்பவுமே சாம்பார் அப்படின்னா அந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு வச்சாலே அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அதுலேயும் மாங்காய் இருந்து போட்டோம் அப்படின்னா இன்னும் ருசியாக இருக்கும். அன்னைக்கு மாங்காய் மட்டும்தான் மிஸ்ஸிங். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இந்த மூணு காயும் போட்டு வதக்கிட்டேன். சாம்பார் தூளுக்கு நான் அந்த பொடி காமிச்சேன் இல்லையா, அவங்களோட பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சாம்பார் வைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பொரியலும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரசத்துக்கு இந்த ரசப்பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக ஜீரகம், மிளகு அதெல்லாம் அரைப்போம் பாருங்கள், அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா இந்த பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் சமையல் முடிஞ்சுது. அப்பளம் போட்டு முடிச்சாச்சு சமையலை.
ஸோ தமிழ் புத்தாண்டு சமையல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான சமையல் தான். ஸ்பெஷலாக ரொம்ப வித்தியாசமாக எதுவும் நான் ட்ரை பண்ணல, எப்பவும் பண்ணுற மாதிரி தான். சாதம் இருக்குது இதில், அதுக்கப்புறம் சாம்பார், நம்ம அந்த Madurai Virunthu masala இருக்கு இல்லையா, அது போட்டு பண்ண சாம்பார். சாப்பிட்டு பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் இது பாயாசம். பாயாசம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இருந்தாலும் இலையில போட்டு அப்படியே அப்பளத்தை போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அதனால நான் கெட்டியாகவே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். பொரியல் வந்து இது பயறு பொரியல்னு சொல்லுவாங்க, அதாவது காராமணி இருக்கு இல்லையா, அந்த பொரியல். அதுக்கப்புறம் அப்பளம், சாப்பிட்றதுக்கு இலை, அவ்வளோதான். இனி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேற வேலை இருந்தால் பார்க்கலாம்.
நம்ம வந்து என்ன சமையல் பண்ணியிருந்தாலும் அந்த வாழை இலையில போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாலே அது ஒரு படி எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது என்ன சிம்பிளான சமையலாக இருந்தாலும் சரி. சாம்பார் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பொடி யூஸ் பண்ணி நான் ட்ரை பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. அதோட அரோமா எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. ரசமும் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக அவங்களோட பொடி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா அத்தையும் அத்தை பொண்ணு கீர்த்தனாவும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூட ரொம்ப நேரம் பேசிட்டு நைட்டு டைம் போனதே தெரியல. அங்கேயே ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் தூக்கம் கண்ணை கட்ட ஆரம்பிச்சிருச்சு, காலையில் நேரமே எழுந்திரிச்சோம் அப்படிங்கிறனால. ஸோ இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் அண்ட் சிம்பிளான vlogனே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களை அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye.